எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், RMS astro அகாடமியில் படிக்கிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் RMS astro academy எப்படி பயணப்படுகிறது? திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு சுருதிகளின் வழியே விதிகளின் வழியே பயணிக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் RMS astro academy என்ன சொல்லும்? திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். இது மட்டும் போதுமா? கிரக நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சேர்ந்தவர் பலன், பார்த்தவர் பலன், நவாம்ச பலன், கோச்சாரம், இது தவிர வீடு கொடுத்தவர் சாரநாதன் என்று ஒரு பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் ஓராண்டு இப்போ நிறைவுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 400-450 ஜாதகங்கள் பார்த்து இருக்கிறோம். இது தவிர எங்கள் பாடத்திட்டத்தில் ஓராண்டு முடிந்த பின்னாடி உயர்நிலை வகுப்பாக சில விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. வகுப்பில் விரிவாக ஆராயலாம். ஒரு ஜாதகம் வந்தது. இந்த ஜாதகம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. ஆண் குழந்தை பிறந்து அவங்க பிரிகிறாங்க. ஏன் பிரிகிறார்கள் என்பதுதானே கேள்வி. அப்போ பெண் குழந்தையாகட்டும் ஆண் குழந்தையாகட்டும் ஒரு குழந்தை பின்னால் பிரிவு ஏன் வருகிறது? அப்ப ஜாதகத்தில் அதுக்கு என்ன காரணம் என்பதை விரிவாக ஆராய்வோமா? ஜாதகர் ஆண், பிறந்த தேதி 11/11/1990, 12:06 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், லக்னத்தில் ராகு, மாந்தி மேசத்தில் இருக்காங்க. செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் வக்ரம் பெற்றிருக்காங்க. குரு பகவான் 7ல் கேதுவுடன், மகர லக்னத்தில் சந்திரன் எங்கே இருக்காங்கன்னா மகர லக்னத்துக்கு 8இல் இருக்காங்க. 8ஆம் இடம் சிம்மம். சூரியனும் சுக்கிர பகவானும் துலாத்தில் இருக்காங்க. புதன் பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் தனுசுல. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம், புதன் பகவான் அஸ்தங்கம், செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்காங்க. அப்போ இந்த ஜாதகம் வந்து என்ன திசைன்னு கேட்டிங்கன்னா, பிறக்கிறப்ப சுக்கிர தசை 16 வருஷம் இருந்திருக்க பிறந்திருக்காங்க. நடப்பில் செவ்வாய் தசையில் குரு புத்தி இப்போ முடிய போகுது. அப்போ குரு 7இல் இருக்கிறார். செவ்வாய் எங்கே இருக்கிறாருங்க? அவர் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அவங்ககிட்ட முதல் கேள்வி அதான் கேட்டோம். உங்களுக்கு ஒரு குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்து பின்னாடி கணவன் மனைவி இருவரும் பிரிந்தீர்களா என்று கேட்டோம். ஆமா அப்படின்ட்டார். 7இல் குரு இருப்பது நல்லதுதான், உச்சம் பெற்ற குரு. அவர் 12ஆம் ஆதிபத்தியமும் 3ஆம் ஆதிபத்தியமும் வாங்கியிருக்கிறார். 3 என்பது உங்களுக்கு தெரியும், ஜாதகத்தில் RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் வச்சிருக்க 3ஆம் அதிபதி 7இல் பாவருடன் அமர்ந்து 4ஆம் அதிபதி 5இல் இருந்தால் குழந்தை பிறந்த பின்னாடி அவர்களுக்கு பிரச்சனை வரும். எனவே குழந்தை என்பது அவர்களுக்கு வரமாக இருக்கிறதா இல்லை வரம் இல்லாததாக இருக்கிறது என்பது ஜாதகத்தில் பார்க்கணும். இது தவிர இந்த ஜாதகத்தில் சில நுட்பமான விதிகள் இருக்கு, பாடல் இருக்கு. கிருஷ்ணபக்ஷ தசமி திதியில பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சிகமும் திதி சூனிய வீடுகளாக வருகிறது. இப்போ நிறைய பேர் திதி சூனியத்தை பார்க்க வேண்டாம், திதி சூனிய கிரகங்கள் ஒன்றும் செய்யாது, அஸ்தங்கம் வக்கரம் இதெல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்றாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. RMS astro அகாடமியில் அந்த திதி சூனியத்தை, வக்ரத்தை, அஸ்தங்கத்தை, நீசத்தை, வர்க்கோத்தமத்தை, உச்சத்தை, ஆட்சியை, பகையை, நட்பை எப்படி பயன்படுத்த வேண்டும், விதிகளுடனும் விதி விலக்குடனும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை உதாரண ஜாதகத்துடன் ஆதார சுருதிகளுடனும் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 8இல் செல்வது குற்றமே. என்ன குற்றம் வரும்? RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கு. அதுவும் 8ஆம் வீடு திதி சூனி வீடாக வந்து 7ஆம் அதிபதி 8இல் அமர்வது குற்றமே. சுக்கிரன் அஸ்தங்கமாவதும் குற்றமே. புதன் பகவான், அதாவது லக்னத்துக்கு சுகாதிபதியான செவ்வாய் 4ஆம் அதிபதி, அவரும் 5இல் அமர்ந்து வக்ரம் பெறுவதும் குற்றம். லக்னத்திற்கு பாக்கியாதிபதியான புதனும் அஸ்தங்கம் அடைந்து சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஒருவரை ஒருவர் சமசப்தமமாக பார்த்து கொண்டு ஒருவர் வக்ரமாகிறார், ஒருவர் அஸ்தங்கமாகிறார். எனவே இது சிக்கல் உள்ள ஜாதகமாக இருக்கிறது என்று சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். எளிய பரிகாரங்களும் இதுக்கு சொல்லியிருக்கிறோம். லக்னத்துக்கு இப்படி இருக்கு. ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் வக்ரம் அடைகிறார். ராசிக்கு 9ஆம் அதிபதியான செவ்வாய் மகர சிம்மராசி இல்லைங்களா, 4 9க்குரியவர் செவ்வாய், அவரும் வக்ரமாகிறார். எனவே லக்னத்துக்கும் 4 9 கெட்டு போகுது, ராசிக்கும் 4 9 கெட்டு போகுது. இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான குறிப்பு, ராகு நின்ற வீட்டதிபதி பலமில்லை. RMS astro academy மாணவர்கள் இங்கு கவனிக்க வேண்டும். ராகு நின்ற வீட்டதிபதி பலமில்லை, 7ஆம் அதிபதி பலமில்லை, சுக்கிரன் பலமில்லை, புத்தர காரகனும் சனி பகவானும் நவாம்சத்தில் தனுசில் இருப்பதை கவனிக்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு தங்களுடைய இல்வாழ்க்கையில் ஒரு பெரிய சிக்கல்கள் வருது. அது பிரிவில் கொண்டு போய் விட்டுரும். பிரிவு என்பதை இவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டால் அடுத்த மன வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்களும் அந்த முடிவில் தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அவர் லக்னத்துக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ திரும்பவும் இவருக்கு மனவாழ்வு உண்டு. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று 8வது பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப சனி செவ்வாய் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்த்தால் 12ஆம் இடம் என்பது அயனசாயன போகம், அங்கே ஒரு குற்றம் இருக்கிறது. RMS astro academy சில விஷயங்களை விரிவாக விவாதிக்கவே விவாதிக்காது. அதில் ஒரு விஷயம் இதுதான். அது பாடத்திட்டத்தில் ஒரு மேலோட்டமாக நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். ரொம்பவும் டீப்பாக போகிறோன்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை RMS astro academy ஒரு பொழுதும் சொல்லித்தராது. குழந்தை பிறப்பு இல்லையா? இயற்கையில் இல்லை. திருமணம் விவாகரத்தா? விவாகரத்துன்னு கூட சொல்ல காலங்கள் சரியில்லை, கொஞ்சம் பிரிஞ்சிருங்க, பார்க்கலாம் பின்னாடி. இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை தான் நம்ம சொல்கிறோம். ஏனென்றால் நம்மால் முடியாததும் கூட இறை வழிபாட்டில் பிரார்த்தனையால் திறக்காத சாவி எதுவுமே இல்லை உலகத்தில். எனவே கோயில்களும் தலவிருட்சங்களும் மகான்கள் ஜீவசபாதிகள் வழிபாடும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த குறுகிய காலம் தீங்கு தரக்கூடிய காலம்னு சொல்லிட்டு அதுக்குரிய கோயில்கள் பொறுமையாக இருங்க, பரிகாரங்கள் செய்யுங்க. கோயில்கள் வழிபாடு, தீர்த்தமாடுதல், ஜீவசமாதி வழிபாடுகள் சொல்கிறோம். இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவரச ஜோதிட சுருதிகள். இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆண் ஜாதகம், குழந்தை பிறந்திருக்கு. அவங்க திரும்பவும் பிரிவதற்கான வாய்ப்புகளை ரெண்டு பேருமே எதிர்பார்க்கிறாங்க. அது ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு செவ்வாய் திசையில குரு புத்தி, குரு 7இல் இருக்கிறார். அவர் 12ஆம் அதிபதி கேது பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் சுகாதிபதி 11ஆம் அதிபதி, அவர் வக்ரம் பெற்று 5இல் இருப்பதனால் அது அவருக்கு ஒரு துன்பத்தை கொடுத்தது. திசாநாதனுக்கு அஷ்டமாதிபதி புத்தி நடப்பதையும் RMS astro academy மாணவர்கள் நன்கு கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் குரு பகவான் சனி பகவான் தனுசில் இருப்பதை கவனிக்க வேண்டும். ராகு பகவான் நின்ற வீட்டதிபதி சுகமல்ல. சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து துலாத்தில் சுக்கிரன் அஸ்தங்கமாவதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். செவ்வாயும் சுக்கிரனும் மிதுனத்தில் சேர்வதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒரு பாடல் இருக்கு, நவரச ஜோதிட சுருதிகள் அப்படின்னு ஒரு நூல், அதுல ஒரு பாடல். இந்த பாடலை எல்லோரும் தங்கள் ஜாதகத்துக்கு பொருத்தி பார்க்க வேண்டாம். என்னுடைய காணொளிகள் குறிப்பிட்ட ஜாதகத்திற்கு விதிகளுடனும் விதி விலக்குடனும் சொல்லப்படுகிறது. விதிகளும் விதிவிலக்கும் சில விஷயங்கள் காணொலியில் சொன்னாலும் கூட விரிவாக தெரிந்து கொள்வதற்கு பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. பரிகாரங்கள் என்பது பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் பாடத்திட்டத்தினுடைய ஒரு பகுதியை, சிறு துளியை இதில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோமே ஒழிய இது முற்றும் முழுமையான முடிந்த முடிவானது பதிவு என்று அவரவர்களுடைய ஜாதகத்திற்கு பொருத்தி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் இந்த ஜாதகத்தில் முதல் மனம் பிரிவு, இரண்டாவது மனம் இருக்கும் என்பதற்கு 18 விதிகளும் 6 ஜோதிட பாடல்களும் வருகிறது. இப்ப சொல்கிற ஜோதிட பாடலை எல்லோரும் அப்படியே பொருத்தி பார்க்க வேண்டாம். இந்த ஜாதகத்திற்கு இருக்கு, இந்த ஜாதகத்திலையும் பாடல் பொருந்தி வருது. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு பாடத்திட்டத்தில் சேரலாம். ஆதித்தர் ஐயரண்டில் உதித்து நின்றாராகில் சோதித்த கொங்கையது சுருங்காமல் நிமிர்ந்து நிற்கும். சுந்தரியை சேவித்தே சிறப்புடன் மணந்தாலும், சுந்தரியை சேவித்தே சிறப்புடன் மணந்தாலும் கோவித்தே குமரனை விட்டு கோமானை நாடுவாள். அப்ப இதுல ரெண்டாவது வரியை விட்டுறலாம், அது ஒன்றும் பெரிய எதுகை மோனைக்காக கொடுத்தது. ஆதித்தர் ஐயிரண்டில் உதித்து நின்றார். ஆதித்தர்னா சூரியன், ஐயிரண்டுனா 10. அப்ப சூரியன் 10ஆம் இடத்தில் நின்றால் இது நடக்குமானா, சூரியன் எப்படி இருக்கணும்? அவர் அஷ்டமாதிபதியாக வந்து 10ஆம் இடத்தில் இருக்க வேண்டும். இது ஒரு நுட்பமான குறிப்பு. இந்த சூரியன் எங்க இருக்கிறார்? காலபுருஷ தத்துவத்திற்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். கூட சூரியன் இருக்கிறார். இது மட்டும் போதுமா? இல்லை. இது தவிர 16 12 விதிகள் இருக்கிறது. சூரியன் நவாம்சத்தில் ரிஷபத்தில் வீட்டில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இப்ப இந்த பாடல்ல சூரியன் தனித்து நின்றால் மட்டுமே பலன் என்று சொல்லி இருக்கிறது. கூட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது. காரணம் இருக்கிறது, விரிவாக ஆராயலாம். எனவே ஒரு ஜாதகத்துல சூரியன் தீய ஆதிபத்தியங்கள் வாங்கி சுக்கிரன் சம்பந்தம் பெற்று ராசியில் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்தால், நவாம்சத்தில் சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு இல்வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையா வரும். பொதுவாகவே ஏழுக்குரிய கோள் 8இல் போவது திருமண வாழ்க்கையில் மனக்கசப்பை உருவாக்கும் என்று சொல்லி, ஆதித்தர் ஐயரண்டில் உதித்து நின்றாராகில் சோதித்த கொங்கையது சுருங்காமல் நிமிர்ந்து நிற்கும் சுந்தரியை சேவித்தை சிறப்புடன் மணந்தாலும் கோவித்தே குமரனை விட்டு கோமானை நாடுவாள் அப்படின்னு ஒரு பாடல். எனவே இவர்கள் விவாகரத்து பெற்று அடுத்த திருமணம் நன்றாக இருப்பதற்கு என்னுடைய வாழ்த்தையும் அன்பையும் சொன்னா அவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி சில காரணங்களால் பிரிகிறாங்க. அதற்கான காரணங்கள் இருக்கிறது. அவருக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், சுக்கிரன் ராகு நின்ற வீட்டதிபதி 12ஆம் இடம் அவ்வளவாக இவருக்கு பலம் தரவில்லை முதல் திருமணத்திற்கு. அப்ப இரண்டாவது திருமணத்தை யார் நடத்தி வைப்பா? சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார், சந்திர பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் இரண்டாம் திருமணம் நல்லபடியாக நடக்கும், குறையொன்றும் இல்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தோம். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் இந்த ஒரு ஜாதக மணிமகுடமாக இருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, மகர ராசி சரராசி. அந்த சரராசிக்கு பாதகாதிபதியான செவ்வாய் 5இல் அமர்ந்து வக்ரம் பெற்று திசை நடத்துகிறார். விரையாதிபதி புத்தி நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை எழுகிறது என்பதை திசாபுத்தியை ஒட்டி இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். புத்திநாதனுக்கு 8ல் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் ராசியில பிறந்தப்ப 12இல் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் மீண்டும் ஒரு முறை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். 2ஆம் ஆண்டு பாடத்திட்டத்துடன் நாங்கள் காத்திருக்கிறோம். 9ஆம் அதிபதி வலுப்பெற்றவர்களுடைய எங்களுடன் இணைவார்கள் என்று நாங்கள் சத்தியமாக நம்புகிறோம். அப்படி இல்லைன்னா பார்த்துவிட்டு காணொலியில் கைதட்டு தட்டிவிட்டு சென்று விடுவார்கள். 9ஆம் அதிபதி வலுப்பெற்றவர்கள், 5ஆம் அதிபதி வலுப்பெற்றவர்கள், லக்னாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் இணைவார்கள். பலர் நடக்காத பாதையில் பயணிப்பார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.